ஒரு ட்ரஸ்ட் மூலமா கட்டின ராமர் கோயிலுக்கு கூட கொண்டு போய் மற்ற கோயிலெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு பாக்குறாங்க. ராமேஸ்வரம் கோயிலையும் மீனாட்சி அம்மன் கோயிலையும் அந்த ட்ரஸ்டோட சேர்க்க போறாங்களாம். நாம் போராடி என்னெல்லாம் உரிமைகளாக பெற்றோமோ அந்த உரிமைகளை பூரா தடை செய்து மறுபடியும் சனாதன தர்மத்தை இந்தியாவின் பொது சிவில் சட்டமாக கொண்டு வருவதற்காக இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
எந்த இடத்துல நீங்க ஓட்டு போடலாம்?
அது எப்படிங்க போட முடியும்? அது எப்படி போட முடியும்? நீங்க எங்க குடியிருக்க போறீங்களோ அந்த பகுதியின் வாக்கா வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தான் உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர, இப்ப என்ன பண்ணுவாங்க, அப்போ வடக்கிருந்து வந்தவங்களை கூட்டம் கூட்டம் வந்து இங்க எல்லாரும் ஓட்டு போடுங்க, இங்க வச்சு bjp க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு வேலை தானே இது. இருக்க பூரா வித்து தின்னுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வித்து திங்கிற வேலையை தான் பத்து வருஷமா பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. பெரியவர் என்ன பண்ணாரு, அவர் காலை தொட்டு கும்பிட்ட உடனே பக்கத்துல இருந்த செருப்பு மாலை எடுத்து கழுத்துல போடுறாரு. இதுதான் வந்து வடக்க bjp க்கு இருக்கக்கூடிய வரவேற்புன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கழுத்துல bjp துண்டு போட்டிருக்கான், யாருக்குப்பா ஓட்டு போடுவேன்னு கேட்டா காங்கிரஸ்க்கு அப்படின்றான். அப்புறம் இந்த bjp துண்டு போட்டிருக்கேன் அப்படின்னு கேக்குறாங்க. அது காசு கொடுத்தாங்கன்னு போட்டிருக்கேங்க, அதுக்காக bjp க்கு எல்லாம் ஓட்டு போட முடியுமா அப்படின்றான். ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பு. இப்ப கடைசியா பார்த்தா கோயம்புத்தூர் திருப்பூர் வந்து பங்களாதேஷ் கூட போட்டி போட முடியல. இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா டுவெண்ட்டி நைனுக்கு என்ன செய்வேன்னு சொல்லல, ஃபார்ட்டி செவனுக்கு போயிட்டீங்க. இதுல ஒண்ணு கூட செய்யக்கூடாதுன்னு, அதாவது செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்லல, இதெல்லாம் செஞ்சு தொலைஞ்சிருவாங்க அப்படின்ற அதுதான் பிரச்சனையே.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்குது. ஏற்கனவே காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்து பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது. இப்போ ஒரு அதிரடியாக களத்தில் இறங்கிறது, கடைசி நேரத்துல வந்திருக்குது. இன்னும் நாலு நாள்ல தேர்தல் வச்சுக்கிட்டு களத்தில் இறங்குது bjp யுடைய தேர்தல் அறிக்கை. இனி இதுதான் வந்து ஹாட்டா இருக்க போகுது அப்படிலாம் வந்து விமர்சனங்கள் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை படிச்சுட்டு என்ன பேசுறதுன்னே தெரியாம மென்டல் ஆயிட்டாங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களை பூரா இவர்கள் வந்து நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்றது, அதுவும் அவர்களின் வறுமை தீரும் வரை கொடுப்போம்.
வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு கொடுக்கறது.
என்ன பேராமீட்டர்ல வறுமை தீரு தீர்ந்துருச்சுன்னு கண்டுபிடிக்க போறாங்கன்னா அப்படி அந்த இதுவும் பேராமீட்டரும் கிடையாது. அதாவது இங்க நாம வந்து பெண்களுக்கு உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாத்தி வருடத்துக்கு ஒரு லட்சம், அதாவது கிட்டத்தட்ட மாதம் எட்டாயிரம் ரூபாய் அப்படின்ற அளவுல கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது பாராட்டக்கூடிய விஷயம்.
இதெல்லாம் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்லாம் ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கு.
ப சிதம்பரம் பதில் சொல்லியிருக்கிறார்.
லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணும்போது ப சிதம்பரம் அதுதான் தெளிவா சொல்லியிருக்காரு. பதினோரு லட்சம் கோடி ரூபாயை பெரும் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்ய முடிந்த இந்த அரசால் பதினோராயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய கல்வி கடனை தள்ளுபடி பண்ண முடியாதா அப்படின்னு அவர் ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த தேர்தல் அறிக்கையில இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு. எனக்கு முதல் கேள்வி அதான், மாநில அந்தஸ்தை கேன்சல் பண்ணது யாரு முதல்ல? நீங்களே கேன்சல் பண்ணிட்டு நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா செய்வோம், இது என்னடா வேலை?
ஆனா என்ன சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் இது நடைமுறைப்படுத்துவோம், இதுக்கு என்னென்ன தடைகள் இருக்குது என்பது குறித்து ஆய்வோம், அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து நாடு முழுவதும் புது சிவில் சட்டம் இதை கொண்டு வருவோம். இதெல்லாம் பெரிய அளவுல ஓட்டை கொண்டு வரக்கூடிய
இது ஓட்டை கொண்டு வருவதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா மெஜாரிட்டேரியனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்துத்துவ வெறியை ஊட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ப சிதம்பரம் இதை ரொம்ப அபாயகரமானதுன்னு சொல்றாரு.
அபாயகரமானது மட்டும் இல்லைங்க, இந்தியா என்பது ஒரு நாடு என்பது இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். யூரோப் யூனியன் எப்படி இருக்கோ அதே போலவே இது இந்தியன் யூனியன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். யூரோப் அப்படின்றது ஒரு நாடு கிடையாது, அது ஒரு துணை கண்டம் இல்ல கண்டம்னு வச்சுக்கலாம். அதே போல இந்தியா என்பதும் ஒரு கண்டம் தானே தவிர அது ஒரு நாடு கிடையாது. இந்தியாவின் அழகு என்பதே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல இருந்தே, சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்க ஒரே ஒரு வரிதான், யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே நீங்க ஒரே வீடு ஒரே சாப்பாடுன்னு கூட நீங்க கொண்டாட முடியாதுங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். எனக்கு முள்ளங்கி பிடிக்காது, என் பொண்டாட்டிக்கு முள்ளங்கினா உயிர். எனக்கு கத்திரிக்காய்னா உயிர், என் பொண்டாட்டிக்கு கத்திரிக்காய்னாலே பிடிக்காது. என் பொண்டாட்டிக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் என் பிள்ளைக்கும் பிடிக்காது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற மூணு பேர்ல, என் வீட்டுல கணக்கு எடுத்துக்கங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, நான், என் மனைவி, என் மகன், இந்த மூணு பேருக்கு உணவுல கூட ஒத்து போக முடியாது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி நபர்கள், ஒத்து போகணும்னு அவசியம் கிடையாது.
அவசியமும் இல்லை. ம்
அப்படி இருக்கும்போது இந்த ஹோட்டல்ல சாப்பிடலாம்னு முடிவு பண்ணலாமே தவிர அந்த ஹோட்டல்ல மூணு பேரும் இதைத்தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ண முடியாது. அப்போ இந்தியான்ற ஒரு ஹோட்டல்ல தான் நம்ம போய் உட்கார்ந்து சாப்பிட போறோம்ன்றது சரி, ஆனா அவரவர் விருப்பப்பட்டதை தான் சாப்பிடணுன்ற மாதிரி இருக்கணுமே தவிர அதெல்லாம் கிடையாது. என்ன சோறு போடுறானோ அந்த சோத்தை தான் எல்லாரும் திங்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறது தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். அது எப்படி ஒரே நா ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்றால் பலவே பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்க வேண்டும். பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே கலாச்சாரமா மாத்தணும்னு முயற்சி செஞ்சாங்கன்னா ஒரே நாடுன்றது இல்லாம போயிடும். அதுதான் பிரச்சனையே. அதாவது ஒரு மதத்தால் கூட இரண்டு நாடுகள் ஒன்னா இருக்க முடியாதுன்றதுக்கு உதாரணம் தான் பங்களாதேஷும் பாகிஸ்தானும். ஒரே மதம் தான்.
தெலுங்கானா ஆந்திரா ஒரே மொழி பேசுறாங்க.
நான் தெலுங்கானா ஆந்திரா எடுத்துங்க, ஒரே மொழி இல்லை. அவங்க தெலுங்கானா பேசுறது, அது தெலுங்கானானே ஒரு மொழி இருக்கு. அது தெலுங்கோட டயலக்ட் மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடினமான தெலுங்கா இருக்கும். இந்த தெலுங்கு பேசுறவங்களுக்கே நிறைய பேருக்கு அந்த தெலுங்கானா பேசுறவங்க பேசுறது அந்த மொழி வந்து புரியாது. ஸோ இன்னும் இவ்வளவு எதுக்குங்க, ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்றேன். ஒருவர் சென்னையில வட சென்னையில் பிறந்து வளர்ந்து வட சென்னையிலேயே குடியிருப்பவர். இன்னொருத்தர் கன்னியாகுமரியில் பிறந்து வளர்ந்து கன்னியாகுமரியிலே படிச்சு வளர்ந்து முடிச்சவர். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுல தானே இருக்காங்க, ரெண்டு பேரும் தமிழ் தானே பேசுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கொண்டாந்து உட்கார வச்சு நடுவுல இன்டர்பிரேஷன் பண்ண ஆள் இல்லாம விட்டு பேச சொல்லுங்க, ஒண்ணுமே புரியாது. இவர் பேசுறதும் தமிழ், இவர் பேசுறதும் தமிழ் தான். இவர் சென்னை வட சென்னையில பிறந்து வளர்ந்தவர், அவர் கன்னியாகுமரியில பிறந்து வளர்ந்தவர். இவங்க ரெண்டு பேர் பேசுற தமிழே முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாதுங்க.
ஆனா ஒன்னாதான் இருக்கிறோம்.
ஆனா ஒன்னாதான் இருக்கிறோம். அதுதான் அதுல இருக்கக்கூடிய அழகியல்.
காலங்காலமா அவங்க சொல்லிட்டு இருக்கிற ரெண்டு விஷயங்கள் தான்: ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம்,
அந்த பொது சிவில் சட்டம்ன்றதுதான் நம்ம ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது காமன் கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் இருக்கலாம், சிஆர்பிசின்னு சொல்றாங்களே அது இருக்கலாம், தப்பு கிடையாது. அது வந்து இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, குற்றங்களுக்கு தண்டனை ஒண்ணுங்கிறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த பொது சிவில் சட்டம்னாலே நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ஒரே சட்டம் வைக்க என்ன தப்பு என்ன தப்புன்றாங்க. இந்த சிவில் சட்டத்துல என்னெல்லாம் எதெல்லாம் கவர் பண்ணப்படுது, நீங்க எந்த முறையில் திருமணம் செய்வது, எந்த முறையில் வழிபாடு செய்வது, எந்த முறையில் நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வது, விவாகரத்து பண்றது, வாரிசு உரிமை, இதெல்லாம் தான் இந்த பொது சிவில் சட்டத்துல வருது.
விவாகரத்து முறை, வாரிசுரிமை.
இந்த பொது சிவில் சட்டத்தில் நீங்க வந்து அப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்து இனிமே ஐயர் இவங்க பண்ணி வச்ச கல்யாணம் மட்டும் தான் செல்லும், மற்ற கல்யாணம்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டீங்கன்னு வைங்க.
இல்ல, இப்பவுமே நடைமுறையில இந்துக்களுக்கு அதான் சட்டம்.
இல்ல, அது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது.
ஆனா அது பஞ்சாயத்து. ஆமா
தமிழ்நாடை தவிர மீதி எல்லா மா மா மாநிலங்கள்லயும் அந்த ஒரு பிராமின் இருந்து தான் கல்யாணம் பண்ணணும். பண்ணது மட்டும் இல்லாம அக்னியை சுற்றி ஏழு அடி நடந்து வந்தாதான் அந்த கல்யாணம் செல்லும் அப்படின்னு தான் இன்னைக்கும் சட்டம் இருக்கு.
இருக்கு. ஆமா,
அப்ப அந்த சட்டத்தை வந்து பொது சிவில் சட்டமா கொண்டார, இந்தியர்கள் எல்லாருக்கும் இந்த சட்டம் தான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப கிறிஸ்டியனும் வந்து பார்ப்பனரை கூட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணணும், ஒரு முஸ்லீமா இருந்தாலும் பார்ப்பனரை கூட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆயிடுதா இல்லையா? அப்போ அப்ப பொது சிவில் சட்டம்ன்றது என்ன? அவரவரின் மத நம்பிக்கை அல்லது நம்பிக்கை இன்மை என்பதை கடைபிடிப்பதற்கான உரிமை தான் பொது அந்த சிவில் சட்டம்ன்றது. சிவில் சட்டப்படி பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு வந்து பார்ப்பன புரோகித திருமணத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நான் சொல்லும் போது இந்த ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல அண்ணா கொண்டு வந்த அந்த திருத்தம் மூலமாக சுயமரியாதை திருமணமும் செல்லும் அப்படின்னு எனக்கு அதுல ஒரு சலுகை வழங்கப்படுகிறது. அப்போ நான் வந்து எனக்கு நீ பொது சிவில் சட்டம்னு இப்படி ஒண்ணு கொண்டு வந்தீங்கன்னா, நான் நாத்திகனாக இருந்தாலும் ஒரு பார்ப்பனரை வைத்து தான் திருமணம் செய்யணும், நான் இஸ்லாமியராக இருந்தாலும் ஒரு பார்ப்பனரை வைத்து திருமணம் செய்யணும் அப்படின்னு இவங்க கொண்டு வர மாட்டாங்கன்னு என்ன உறுதி இருக்கு? இவங்க செய்யக்கூடிய ஆளுங்க என்ன செய்ய மாட்டான்றீங்களா? இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ட்ரஸ்ட் மூலமா கட்டின ராமர் கோயிலுக்கு கூட கொண்டு போய் மற்ற கோயிலெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதில் முதல் கட்டமாக இந்த ஒரு கார்த்திக் சிதம்பரம் எப்ப பேசினாலும் எனக்கு பிடிக்காது, ஆனா இந்த முறை தெளிவா பேசி இருக்கிறாரு. ராமேஸ்வரம் கோயிலையும் மீனாட்சி அம்மன் கோயிலையும் அந்த ட்ரஸ்டோட சேர்க்க போறாங்களாம். அப்ப இப்படி ஒவ்வொரு கோயிலையா எடுத்து எடுத்து எல்லாத்தையும் இருந்து அதை அதை அது ஏதோ ஹெட் ஆபீஸ் மாதிரியும் மற்ற கோயிலெல்லாம் பிரான்ச் ஆபீஸ் மாதிரியும்.
அதை சென்டர் ஆக்குறாங்க.
அப்ப இவர்கள் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழையபடி இந்த சுதந்திரம் அடைந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் போராடி என்னெல்லாம் உரிமைகளாக பெற்றோமோ அந்த உரிமைகளை பூரா தடை செய்து மறுபடியும் சனாதன தர்மத்தை இந்தியாவின் பொது சிவில் சட்டமாக கொண்டு வருவதற்காக இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது பொது சிவில் சட்டம் இல்லை, இவங்க முயற்சி என்னன்னா சனாதன தர்மத்தை மறுபடியும் உள்ள கொண்டு வர்றது. பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், பஞ்சமர். அப்ப யாரெல்லாம் பஞ்சமர் ஆகுறாங்க? கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் எல்லாரும் பஞ்சமர் ஆயிடுவாங்க. ஒண்ணு நீ சூத்திரனா இரு, இல்லைன்னா பஞ்சமனா போயிடு. இதை வந்து பெரியார் சொல்லும் போது அதான் சொல்லுவார், நீ என்னை ஒரு தாழ்த்தப்பட்டவனாக என்னை கூப்பிட்டனா கூட எனக்கு சந்தோஷம்டா, நீ சூத்திரன்னு சொல்லி காலில இருந்து பிறக்கிறதுக்கு பதிலா பஞ்சமன்னு சொல்லிட்டே போ, நான் ஒழுங்கா பிறக்க வேண்டிய அம்மா வயிற்றுல இருந்து பிறந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். இப்ப இவர்கள் நோக்கம் என்ன? ஐந்து பிரிவுகளாக இந்தியா மக்களை பிரிப்பதற்கு உண்டான வேலை தான் இந்த பொது சிவில் சட்டம்.
ஓகே, பொது வாக்காளர் பட்டியல்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இது என்னது?
இதெல்லாம் உடான்ஸுங்க. ஏற்கனவே இருக்கிறது பொது வாக்காளர் பட்டியல் இல்லாம என்ன பிரைவேட் வாக்காளர் பட்டியலா என்ன? சும்மா வாய்க்கு வந்து எதாவது அடிச்சு விடுற.
எந்த இடத்துல நீங்க ஓட்டு போடலாம்?
அது எப்படிங்க போட முடியும்? அது எப்படி போட முடியும்? நீங்க எங்க குடியிருக்க போறீங்களோ அந்த பகுதியின் வாக்கா வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தான் உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர, நான் டெல்லியில போய் உட்காந்து டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் நான் ஓட்டு போடலாம்னு சொன்னா இது என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கும்.
அப்ப எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்க இருந்து போய்க்கலாம். போய்
எல்லாரும் போய் போய் ஓட்டு போட்டுக்கலாமா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே வருது. அப்போ அது எப்படி நீங்க வந்து ஒரு, அதாவது பேரே வந்து சிட்டிசன்ஷிப் பை டொமிசைல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பை டொமிசைல்னா வாழும், நிரந்தரமாக வாழ்வதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இடம். நான் இனிமே டெல்லியில தான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னா அங்க போய் நான் வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்து புதுசு வாங்கணுன்றது தான் அங்க சரியா இருக்குமே தவிர, அப்ப இப்ப என்ன பண்ணுவாங்க, அப்போ வடக்கு இருந்து வந்தவங்களை கூட்டம் கூட்டம் வந்து இங்க எல்லாரும் ஓட்டு போடுங்க, இங்க வச்சு bjp க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு வேலை தானே இது. இது வந்து ஃபுல்லா மக்களை ஏமாற்றுவதும் திசை திருப்புவதுமான ஒரு வேலை. நீங்க வந்து ரேஷன் கார்டு கூட நீங்க சொல்லுங்க, ஒரு கார்டை வச்சுட்டு இந்தியா பூரா எங்க வேணாலும் நீ குடியிருக்கும் போது வாங்கிக்கோன்னு, சரியா? ஓட்டு போடுறது எப்படி நீங்க அப்படி பண்ண முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பழங்குடியினர் பெருமை ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகுதான் பழங்குடியினரை நம்ம பெருமைப்படுத்த போறோம்.
மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமை அப்படிம்பாங்களே. இவர்கள் தொடர்ந்து செய்யற வேலை என்னங்க?
சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் அப்துல் கலாமை நாங்கள் குடியரசுத் தலைவர் ஆக்கணும். ராம்நாத் கோவிந்த் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர், அவரை குடியரசுத் தலைவர் ஆக்கணும். திரௌபதி முர்மு அவர் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர், அவரை ஜனாதிபதி ஆக்கணும். ஜனாதிபதி மட்டும் தான் ஆக்குவாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு வறுமை, இவ்வளவு ஏழ்மை, இவ்வளவு தீண்டாமை இருந்த போதும் மதம் மாறாம இந்து மதத்தில் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பாராட்டணும்னு சொல்றாங்களே.
மதம் மாறி அவங்க எல்லாம் போயிட்டோன்ற அட்லீஸ்ட் அப்படியாவது போயிடட்டும்.
மதம் மாற்றம் தேசிய அபாயம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அது எப்படிங்க தேசத்துக்கும் மதத்துக்கும் சம்பந்தமாகும்? ஒரு மனிதனின் அடையாளம் எதுங்க? மதமா? மதம் கிடையாது. ஒரு மனிதனின் அடையாளம் அவனது தாய்மொழி. பிறந்ததுல இருந்து சாவர வர மாறாம இருக்க போறது ஒன்னே ஒண்ணு, தாய்மொழி ஒண்ணுதான். அவன் தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தாலும் சரி, தமிழ்நாட்டில இருந்து ஆந்திராவுக்கு போனாலும் சரி, டெல்லிக்கு போனாலும் சரி, அமெரிக்கா போனாலும் சரி, அவனது தாய்மொழி தமிழ்ன்றது மாறவே மாறாது. ஆனால் இன்று இந்துவாக இருக்கக்கூடிய ஒருவன் நாளைக்கு கிறிஸ்தவனாக மாறலாம், கிறிஸ்தவனாக இருக்கக்கூடியவன் இஸ்லாமியராக மாறலாம், இல்ல இது எந்த எனக்கு வேணாண்டா அப்படின்னு நாத்திகனா மாறலாம், குடியுரிமையை மாத்தலாம், எல்லாத்தையும் எதை வேணா மாத்தலாம்.
குடியுரிமை கூட மாத்திக்கலாம்.
ஆனா ஒருவனின் அடையாளம் என்பது மொழிதானே தவிர மதம் எப்படி? இந்த கோட்பாடை கொண்டு வந்தது யாருங்க? சாவர்கரும் கோல்வால்கரும் தான். அவர்கள் தான் முதல் முதலில் மதத்தை ஒரு நிலத்தோடு அடையாளப்படுத்தியது. மதத்துக்கும் நிலத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போ கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த எல்லாருமே வந்து ஜெருசலம் நாட்டுக்காரங்களா? யோசிச்சு பாருங்க, அப்படித்தானே இருக்கு முட்டாள்தனமா. ஜெருசலேம் நகரத்தில் இயேசு செத்து போனாரு அப்படின்னா பிரான்ஸ்லயும் அமெரிக்காலையும் இங்கிலாந்துலயும் வாழ்றவன்லாம் ஜெருசலேம் தான் அவனுக்கு சொந்த ஊர்னு ஆயிடுமா? மதம் என்பது அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. It's depending on the faith. ஆங்கிலத்துல அந்த வார்த்தையே ரொம்ப தெளிவு. It's a faith, அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்னைக்கு எனக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு அப்படி இருக்கும், நாளை கழிச்சு வேற மாதிரி இருக்கும், எப்படி வேணா இருக்கும். அந்த நம்பிக்கை எப்படி ஒரு நாட்டின் அடையாளமாக இருக்க முடியும்? அப்படி இருக்கவே முடியாது.
பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்படுது, வந்து மத்திய அரசு பணிகள் இல்லை, அது இதுன்னு தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நாங்க வந்து முகம் கொடுக்குறோம். என்ன பண்றோம், பிற்படுத்தப்பட்டோரை வந்து அரசு நிர்வாக பொறுப்புகளில் கொண்டு வர்றதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான காலி இடங்கள் தாழ்த்தப்பட்டோருக்காகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்குமாக
இல்லை, அது காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க, முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு நாங்கள் நிரப்போம்னு சொல்லியிருக்கிறோம்.
நம்பர் எனக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. ஏற்கனவே அந்த காலி இடங்கள் இருக்கு, அதை இந்த பத்து வருஷமா நிரப்பாம என்ன காட்டிக்கிட்டு இருந்தீங்க?
பொருளாதார நெருக்கடி, நம்ம வருமானம் குறைவா இருக்குது, இதன் காரணமாக செய்யல.
வாங்கின ஜிஎஸ்டியை திருப்பி கொடுக்க மாட்டீங்க, ஜிஎஸ்டி இழப்பீடும் தர மாட்டீங்க, எங்க கிட்ட வசூல் பண்ண ஜிஎஸ்டி அமௌண்ட்டையும் திருப்பி தர மாட்டீங்க, அதையும் வாயில போட்டுக்கிறீங்க. இதுவரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு பொதுத்துறை நிறுவனங்களை வித்துட்டீங்க. நம்ம ஊர்ல ஒருத்தன் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, அது ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம்யா, அவங்க அப்பா இருந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, இது கர்மா தண்ட கர்மாந்திரம் இருக்க பூரா வித்து தின்னுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வித்து திங்கிற வேலையை தான் பத்து வருஷமா பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இதுல இன்னும் என்ன காசு இல்ல? இது பூரா ஏமாத்து வேலை. இவ்வளவு நாள் செய்யாததை இனிமே மட்டும் எப்படி செய்ய போற நீ அப்படின்றது தானே கேள்வி. இது எப்படி இருக்குதுன்னா, ஒரு ப ஒரு பிச்சைக்காரன் ஜோக் ஒன்று சொல்லுவாங்க. வந்து போனான்னா ஒரு ரெண்டு வீட்டுக்கு போனா டெய்லி ஒரு வீட்டுக்கு போனோடனே அந்த வீட்டுல அந்த அம்மா ஏதாவது சோறு போடும், வாங்கிட்டு வந்துருவானா. இன்னொரு வீட்டுக்கு போனா அந்த அம்மா போடவே போடாதான். ஒரு நாள் இந்த டெய்லி போடுற அம்மாவும் போடலையா. அப்பா இவன் சொன்னானா, டெய்லி போடாத மகாராசி இன்னைக்கும் சோறு போடல, தினசரி சோறு போடுற மூதேவிக்கு என்ன கேடு, அவளும் இன்னைக்கு சோறு போடல அப்படின்னு சொன்னானா. அந்த கதையா நீ பத்து வருஷமா ஒண்ணுமே செய்யல, நாளைக்கு வந்தா மட்டும் செஞ்சிட போறியா? பாஜகனா என்னன்னா தினமும் கொடுக்காத மகாலட்சுமி அது, சரியா? அந்த மகாலட்சுமி என்னைக்குமே கொடுக்க போறது இல்ல, இனிமே வந்தாலும் கொடுக்க போறது இல்ல. இதுல நான் ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தேங்க, ரொம்ப அருமையா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. குஜராத்ல யாரோ ஒரு வேட்பாளர், குஜராத்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன், சரியா என்ன இல்ல, அது குஜராத் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஒரு வேட்பாளர் வாக்கு கேட்டு போறாரு. போய் வரிசையா கொஞ்சம் மேடம் மேல எல்லாரும் நிக்கிறாங்க, எல்லாரும் காலையும் போய் தொட்டு கும்பிடுறாரு. ஏன்னா பிஜேபினாலே காலில் தானே விழுவாங்க. வந்த உடனே ஒருத்தன் வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பெரியவர் என்ன பண்ணாரு, அவர் காலை தொட்டு கும்பிட்ட உடனே பக்கத்துல இருந்த செருப்பு மாலை எடுத்து கழு கழுத்துல போடுறாரு. இதுதான் வந்து வடக்க பிஜேபிக்கு இருக்கக்கூடிய வரவேற்புன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு இன்னொரு வீடியோ என்னன்னா, ஒரு பையன், சின்ன பையன், வடகிழக்கு மாநிலங்கள் பக்கத்துல இருக்கிற பையன் மாதிரி தான் இருக்குது அந்த முக அமைப்பு, கழுத்துல bjp துண்டு போட்டிருக்கான். யாருக்குப்பா ஓட்டு போடுவேன்னு கேட்டா காங்கிரஸ்க்கு அப்படின்றான். அப்புறம் இந்த bjp துண்டு போட்டிருக்கேன் அப்படின்னு கேக்குறாங்க. அது காசு குத்தாங்கன்னு போட்டிருக்கேங்க, அதுக்காக பிஜேபிக்கு எல்லாம் ஓட்டு போட முடியுமா அப்படின்றான். சோ இது வந்து ஒரு புறம் கிழக்கு எல்லை, இன்னொரு புறம் வடக்கு மேற்கு எல்லை வர சோ இவர்கள் என்ன தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இதெல்லாம் வந்து ஒண்ணுக்கும் ஆகாது.
பல இடங்களை அடிச்சு விரட்டுறாங்க.
இந்த இவர்கள் கொடுத்திருக்க வாக்குறுதிகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு மோடியே உட்காந்து சிரிச்சிருப்பாரு.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வந்து ஒரு வளர்ந்த நாடாக மாறும்.
ஏங்க உங்களுக்கு ஓட்டு போடுறது இப்ப இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறோம். அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏன் சொல்லுங்களேன், ரெண்டாயிரத்தி நூறுல வந்து நாங்க இந்தியாவை வந்து நம்பர் ஒன் ஆக்கிடுவோம்.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட சொல்றோம்.
எவ்வளவு தொலைநோக்குங்க. உங்களுக்கு நாங்க கொடுக்குற மேண்டேட் எதுக்கு? டுவெண்ட்டி போர்ல இருந்து டுவெண்ட்டி நைன் வர்றதுன்னு. இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா டுவெண்ட்டி நைனுக்கு என்ன செய்வேன்னு சொல்லல, ஃபார்ட்டி செவனுக்கு போயிட்டீங்க.
சரி, ஃபார்ட்டி செவன் தானே சொல்றீங்க. இப்ப தேர்ட்டி சிக்ஸ்ல ஒண்ணு இருக்குது, ஒலிம்பிக் போட்டி நடத்துவோம்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, ஒலிம்பிக். நீங்க முதல்ல உள்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு சோறு போடுறதுக்கு உண்டான வழியை பாருங்க.
ஏங்க சோறு தான் போடுறோமே, அவங்க தான் சொல்றாங்க ரேஷன் அரிசி போடுறோம் இலவசமா அப்படின்றாங்களே.
ரேஷன் அரிசி போடுறாங்களோ இல்லையோ, நம்ம தோழர் நாதன் சொன்ன மாதிரி பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ் தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க. பாதி இடங்கள்லாம் அங்க வட இந்தியாவில் இங்க கேஸ் விலை உயர்ந்தப்பெல்லாம் நம்ம தான் கஷ்டப்ப கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். வட இந்தியால பாதி பேர் அதை பத்தி யாருமே பேசுற மாதிரி தெரியல, எல்லாரும் விறகு எடுத்து தான் வச்சிட்டு இருக்காங்க.
விறகடுப்பு பயன்படுத்துறாங்க.
இன்னும் அந்த அளவுக்கு வறுமையில இருக்கிறாங்க. இப்பதான் உஜ்வாலா, எல்லா வீடுகளுக்கும் மின்சாரம். அப்ப மின்சாரமே இல்லாம இன்னும் எவ்வளவு லட்சக்கணக்கான, லட்சம் இல்ல கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்கன்னு தெரியல. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன சொல்லிட்டாரு, இந்தியாவில் வறுமை ஒளிந்து விட்டது, அஞ்சு பர்சன்ட் தான் வறுமையில இருக்காங்க. சரி, அஞ்சு பர்சன்ட் வறுமை இருக்கு, அப்புறம் எதுக்குடா எண்பது கோடி குடும்பங்களுக்கு இலவசமா உணவு கொடுக்க போற?
அது என்ன எண்பது கோடி குடும்பம் அவ்வளவு இருக்குதா? இருபத்தாறு கோடி தானே இருக்குது.
அதான் எனக்கும் தெரியல. எண்பது கோடி மக்கள்னு சொன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இவங்க சொல்லும் போது எண்பது கோடி குடும்பம் தான் சொல்றாங்க. போன ஒரு எலெக்ஷன் அப்ப கூட இந்த மதுவந்தி மாதிரி ஒரு குரூப் கூட இதே தான் சொல்றாங்க, எண்பது கோடி குடும்பங்களுக்கு.
நம்பர் பெருசா இருக்குதுன்றதுனால அப்படி சொல்றாங்களோ?
எண்பது கோடி மக்கள்னு சொன்னா ஓகே, எண்பது கோடி குடும்பத்துக்குன்றாங்க, அதுவே பாதி ஆயிருது.
உலகத்துல பாதி ஆயிருது.
நம்ம கேள்வி என்னன்னா, வறுமை ஒளிஞ்சு அஞ்சு பர்சன்ட் தான் வறுமையில இருக்கிறான்னா நீ எதுக்கு எண்பது கோடி பேருக்கு இலவச உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுக்கணும்? வறுமை தான் ஒளிஞ்சிருச்சே. அப்ப இது எல்லாமே முட்டாள்தனமாகவும் முன்னுக்கு பின் முரணாகவும் உளறி கொட்டிக்கிட்டோம்.
சரி, அப்படின்னா ஸ்டார்ட் அப்புக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்றாங்களா, அது வளர்ச்சிக்குரியது என்ன?
ஸ்டார்ட் அப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இல்லையோ, இருக்கிற அரசு பொதுத்துறை நிறுவனங்களை முதல்ல சரியாக கட்டமைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. இந்தியா என்ற ஒரு நாடு, அல்லது குறிப்பாக நம்ம தமிழ்நாடு வந்து இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் தான். இதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார், மருத்துவத்துறையை தூக்கி நாம தெரியாத்தனமா தனியார் வசம் கொடுத்து விட்டோம் முழுக்க முழுக்க. அப்படி கொடுத்ததன் காரணமாக அமெரிக்காவில் கிராமப்புறங்களில் சரியான பிரசவ வசதி இல்லை. எங்க?
அமெரிக்காவுல ம் இருக்கு இருக்குது இருக்குது இருக்குது.
அமெரிக்காவில. அப்ப அமெரிக்கால கிராமமே இல்லையான்லாம் யாராவது வந்துடக்கூடாது. அமெரிக்கால கிராமமும் இருக்கு. அந்த கிராமப்புறங்கள்ல மருத்துவமனையே கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் படத்துல எல்லாம் பார்ப்போமே, ஐயோ பிரசவம் மாட்டு வண்டியில தூக்கி போட்டு டவுனுக்கு கூட்டு போன, அது போலத்தான் இன்னைக்கும் அமெரிக்கால இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர்கள் ஒதுக்கக்கூடிய மருத்துவ செலவு எவ்வளவு தெரியுங்களா? நம்ம நம்மளோட ஜிடிபியில மொத்தத்துல one point two four percent தான். ஏதோ ஒரு மருத்துவ நாளிதழ் ஒன்று இதுல போ செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நண்பர் அமைச்சிருந்தார். One point two four percent தான் ஜிடிபியில செலவு பண்றீங்கன்னா அந்த பணத்தை வைத்துக்கொண்டு இந்தியா முழுமைக்கும் எப்படி நீங்க மருத்துவ வசதிகளை கொடுக்க முடியும்? மருத்துவ வசதின்றது எட்டா கனியாகத்தான் இருக்கு இன்னும் பல பல பகுதிகளில். தமிழ்நாட்டுல நம்ம ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுட்டோன்றதுனால நமக்கு வந்து அதோட பெயின் தெரியல தெரியல
குஜராத்ல இருந்து இங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்களே,
எதனால பார்த்துட்டு சொன்னா இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட முடியுமான்னா அந்த ஊர் டாக்டர் வந்து கேட்டு போறான்.
கிராமப்புறங்களுக்கெல்லாம் மருத்துவ வசதி போயிருக்குது அப்படின்றாங்க.
அதுதான் நம்ம மெயின் விஷயம். அதுக்குன்னு நம்ம ஒரு சட் திட்டங்களை உருவாக்கி இதுதான் திராவிட மாடல்னு சொல்றது. ஒருத்தன் படிச்சா பத்தாது, படிச்சவனுக்கு வேலை கிடைக்கணும். அப்போ இன்ஜினியரிங் காலேஜை தர அவன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது டைடல் பார்க்கை ரெடியா வச்சிரு, கம்பெனிக்காரனை கூப்பிட்டு மெமரண்டம் போட்டு சைன் பண்ணி அவனை இங்க ஒரு இதாக ஆரம்பிக்க சொல்லு. எம்இ படிச்சுட்டு நிறைய பேர் வரான், கார் கம்பெனியை ஓப்பன் பண்ணு, கார் கம்பெனிக்காரனை பூரா கூட்டுவா. Chennai was was called the Detroit of the India அப்படின்னு. ஏன்னா அமெரிக்கால டெட்ராய்டுன்ற இடம் தான் வந்து கார் மேனுஃபேக்சரிங்க்கு நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி. கோயம்புத்தூரை மேன்ஹட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டீங்க. ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு. இப்போ கடைசியாக பார்த்தா கோயம்புத்தூர் திருப்பூர் வந்து பங்களாதேஷ் கூட போட்டி போட முடியல ஏற்றுமதியில். ஏற்றுமதியில் வந்து பங்களாதேஷ் நம்பர் ஒன்னுக்கு போயிருச்சு.
நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு பனியன்கள்லாம் இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவில்.
அப்போ என்ன செய்யறது? இதை பூரா ஒழிச்சு கட்டுற வேலையை தான் பண்ணி இங்க மருத்துவமனை வைக்கிறோம். மருத்துவமனை வைக்கும் போதே என்ன சொல்றாங்க, பிஜி படிக்கணுமா, கிராமத்துல போய் வேலை செய், ரெண்டு வருஷம் கிராமத்துல வேலை பார்த்தீங்கன்னா பிஜியில உனக்கு ஸ்பெஷல் கோட்டால தர்றேன். அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்கா கிராமத்துக்கு போறான். நீ என்ன பண்ற, நீட்டை கொண்டு வந்துட்டு நீட்ல பாஸ் பண்ணா போதும் அப்படின்ற. அப்ப நீட்ல பாஸ் பண்ணவன் என்ன பண்ணுவான், அவன் ஏன் கிராமத்துக்கு போறான்?
இன்னொரு நீட்டு படிச்சா போதும் அப்படின்ட்டு அவன் படிச்சுட்டு போயிடுவான்.
ஆனா ஐஐடி, எம்ஐடி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நாங்க நிறைய கட்டியிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
அந்த ஐஐடியில வர அப்பப்போ வரக்கூடிய அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அங்க வந்து இருக்கிறவங்கலாம் சோறு திங்கிறாங்களா இல்ல கோமியம் தான் குடிக்கிறாங்களான்னு தெரியல.
என்னங்க நீங்க சொல்றீங்க? ஐயர் ஐயங்கார் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்கல்ல உயர்தரமான கல்விக்கு.
ஏங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேங்க, சிவலிங்கத்துல இருந்து சக்தி வருது அப்படின்னு சொல்லி ஐஐடி விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்கன்னு போட்டிருக்காங்க. ஐஐடின்றது இன்ஜினியரிங் கம சொல்லிக் கொடுக்குற இடம். இன்ஜினியரிங் சொல்லிக் கொடுக்குற இடத்துக்கும் சிவலிங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. ருத்ராட்ச கொட்டையில வந்து சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்கன்னு அன்னைக்கு போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒன்பதாம் வகுப்பு படித்த கிராம மாணவர் கண்டுபிடித்த பெட்ரோலை பாருங்கள் அப்படின்னு தினத்தை தினமலர்ல தந்தியில எல்லாம் முன்னாடி வரும். அந்த மாதிரி கன்றாவிய ஆக்கி வச்சிருக்கிறாங்க ஐஐடியை. ஐஐடி என்பது ஒரு மிகப்பெரிய உயர்ந்த லட்சியத்தோடு நேரு அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன். அதாவது உலக தரத்தில் உள்ள தொழில்நுட்பத்தை இந்திய மாணவர்களும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஆனா அதை வந்து இவர்கள் மொத்தமா ஆட்டையை போட்டு அது ஐயர் ஐயங்கார் டெக்னாலஜின்னு மாத்திட்டாங்க. இப்ப அதையும் தாண்டி சங்கி டெக்னாலஜி ஆயிட்டாங்க.
அங்க ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு உண்டா?
கிடையாது. இப்ப மண்டல் கமிஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓபி ஓபிசிக்கு உண்டு, எஸ்சி எஸ்டிக்கு முன்னாடி உண்டு.
ஆனா அப்ப அதையும் இப்ப நீக்கிறாங்கல்ல சொல்றாங்க.
எஸ்சி எஸ்டிக்கு எப்போதுமே உண்டு. அது அம்பேத்கர் போராட்டத்தின் மூலமாக ஆங்கிலேயர் காலத்திலேயே வந்துருச்சுன்னு வைங்களேன். அம்பேத்கரை தவறாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே என்னன்னா, அவர் வந்து ச சட்ட அமைச்சராக பதவி விலகினது ரெண்டே ரெண்டு காரணத்தை சொல்லி, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டாங்க, பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் பதவி விட்டு விலகி போனாரு. அவர் என்னவோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பதவி விலகிட்டாரு, அவர் வந்து எஸ்சி எஸ்டி தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவர் பொதுமக்களுக்கான தலைவர், இங்க இருக்க ஓபிசி மக்களுக்காக தான் தன் அமைச்சர் பதவியே ராஜினாமா பண்ணாரு.
அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் அறிக்கை.
பிறந்த நாள்ல தான் நாங்க வந்து தேர்தல் அறிக்கையை விடுறோம் அப்படின்னு இவங்க கதை விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா விட்டாங்களே, இன்னைக்கு விட்டுருக்காங்க.
அதான் அது அப்படிதான் பே மோடிஜியே பேசினாரு. அந்த வீடியோ நானும் பார்த்தேன். எப்பேற்பட்ட அம்பேத்கர்னா, சாவும் போது கண்டிப்பா உன் மதத்தோட அடையாளத்துல நான் சாவ மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அதுக்காகவே பௌத்த மதத்துக்கு மாறி அதுக்கப்புறமா செத்தவர். அவரை வந்து இந்துத்துவாவின் அடையாளம்னு இப்ப இவங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவரு எப்போதுமே நீல நிறத்துல தான் சூட் அணிவாரு. பேசாம நீங்க காவி கலர்ல சூட்டு போட்டுருங்க, காரியத்தை சிறப்பா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
வடகிழக்கு மாநிலங்களில் அமைதியை நிலைநாட்டுவோம்னு சொல்லி
இப்போ அஞ்சு வருஷமா என்ன பண்ணீங்க? அஞ்சு வருஷமா மணிப்பூர் பத்தி எரியுது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எரிகிறது தான் அமைதி நிலைநாட்டணும்ல, அதை நாங்க அடுத்த ஆட்சி வந்தவரை செய்வோம்.
தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க, ஆந்திராவுக்கு வர்றீங்க, கேரளாவுக்கு போறீங்க, எல்லா இடத்துக்கும் போறீங்க. அப்படியே அந்த மணிப்பூருக்கு மட்டும் ஏன் அந்த பக்கம் ஃப்ளைட்டே போவாதா? அப்ப உங்க லட்சணம் என்னன்றது இதுலயே தெரியுது இல்ல. வாக்குறுதிகள் அனைத்தும் மோடி கா கேரண்டி, மோடி கா கேரண்டி, சங்கல்ப பத்ரா, ம் சங்கல்பம் சங்கல்பம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலையின் உச்சகட்டம் தானே தவிர இதுல ஒண்ணு கூட செய்யக்கூடாதுன்ற, அதாவது செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்ல, இதெல்லாம் செஞ்சு தொலைஞ்சிருவாங்க அப்படின்ற அதுதான் பிரச்சனையே. இவங்க வந்தாங்கன்னா இதெல்லாம் செஞ்சு தொலைச்சிருவாங்க.
ஏழைகளுக்கு வீடு கட்டி தருவது மிகப்பெரிய திட்டம் தானே. ஒரு கோடி பேருக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்துட்டோம், அடுத்த முறை வரும்போது நாங்கள் ஒரு மூணு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதையெல்லாம் கூட ப சிதம்பரம் விமர்சனம் பண்றாரு.
ஆக்சுவலா பழைய பேர் வந்து இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனான்றது தான் அதோட பேரு. இவர் வந்த உடனே அதுக்கு பேரை மட்டும் மாத்திட்டாரு, இந்திரா காந்தின்றதை தூக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனான்னு போட்டாரு. இப்ப கேட்டா ஒரு கோடி வீடு கட்டி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அவர் சிதம்பரம் தெளிவா தான் கேட்டிருக்காரு, ஒரு கோடி வீடு கட்டியிருக்கீங்கன்னா இந்தியாவின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டப்பட்டு இருக்க வேண்டும். இப்ப நான் இங்க உட்கார்ந்துருக்கேன் சிவகங்கை மாவட்டம், அந்த ஐநூத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு எங்க இருக்குன்னு மட்டும் எனக்கு காட்டுங்க, ஒரு கோடி வீடையும் காட்ட வேணாங்க, இந்த சிவகங்கையில இங்க காட்டுங்க எனக்கு அப்படின்னு தான் அவர் தெளிவா நம்பரோட கேட்டிருக்காரு. இந்தியாவில் மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவரா ஒருவரும் மிகப்பெரிய திங்க் டேங்க் பிளஸ் மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர். அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட மாட்டார். அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, ஒரு கோடி வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னா இந்தியாவில் இத்தனை மாவட்டங்கள் இருக்கு, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எவ்வளோன்னு கணக்கு போட்டோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு வருது. சிவகங்கை மாவட்டத்துல ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு எங்க இருக்குன்னு காட்டு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் வேணாம், நான் என்ன கேட்கிறேன், நீ ஐயோ உங்க ஊபி குஜராத் ராஜஸ்தான்ல தான் நிறைய வீடு கட்டணுன்னே வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, ஒரு ஐயாயிரம் வீடாவது காட்டுங்களேன். நான் சிவகங்கையில கூட கேட்கல, மொத்தமா தமிழ்நாடு பூரா சேர்த்து ஒரு ஐயாயிரம் வீடை காட்டுங்களேன். மோடிஜி செஞ்சது பூரா பாத்தீங்கன்னா எதெல்லாம் காங்கிரஸ் ஏற்கனவே வச்சிருந்ததோ திட்டம், அதுக்கு பூரா பேர் மாத்திருக்காரு.
சரி, ஓகே. இப்போ மொத்தமா சாராம்சமா பார்க்கலாம். அவங்க வந்து உற்பத்தியில வந்து நாங்க வந்து ஒரு அச்சீவ் பண்ண போறோம், ஸ்டார்ட் அப் கொண்டு வர போறோம், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், மாணவர்கள் இவங்களுடைய நலன்களை முன்னிட்டு பண்றோம் பண்றோம் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எதை எடுத்தாலும் நீங்க வந்து அதை நெகட்டிவாவே விமர்ச
நான் சொல்லியிருந்தார், நானும் தான் பார்த்தேன், யுவா சக்தி, நாரி சக்தி, கிசான் சக்தி, இந்த மூணு சக்தி தான் இந்த நாட்டோட, அதாவது இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள். இளைஞர்கள் ஒருத்தருக்கும் வேலை இல்லை, எல்லாரையும் பகோடா சுட்டு வித்துட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்க. நாரி சக்தி மல்யுத்த வீராங்கனையா இருந்தா அந்த பொண்ணை போய் கைப்பிடிச்சு இழுத்துருக்காங்க, கைப்பிடிச்சு இழுத்தவொடனே என்னன்னு கேட்கறது இல்லை இது வரைக்கும். கிசான் சக்தி அவன் இன்னும் புலம்பிக்கிட்டு இருக்கான், எனக்கு எம்எஸ்பி குடுறா குடுறா அப்படின்னு. இவர் வந்து பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு இந்த அறிக்கையில, எம்எஸ்பியை உயர்த்தி கொடுப்போன்ற. டேய், எம்எஸ்பியே முதல்ல இல்லடா, அதை குடுன்னு ஒருத்தன் கேட்டுக்கிட்டு இருக்காரா, நீ அதை கொடுக்கவே இல்லை, கொடுக்காம அதை நான் ஒஸ்தி கொடுப்பேன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு.
இவ்வளவு நாளும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ திடீர்னு எங்களுக்கு தோணுது கொடுக்கலாம் அப்படின்னு.
இல்ல கொடுக்கவே இல்லை, அந்த இதை உயர்த்தி கொடுப்போன்னு சொல்றியே, இது என்ன நியாயம்? எனக்கு சம்பளமே இல்லாம நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்யா அப்படின்னு சொல்றேன், உங்களுக்கு சம்பளம் உயர்த்தி தரப்படும்னு சொன்ன முதல்ல சம்பளத்தை கொடுங்கயான்னு கேட்கற மாதிரி தானே இருக்கு.
ஒண்ணுமே இல்லையா அந்த தேர்தல் அறிக்கை?
தேர்தல் அறிக்கையில ஃபுல்லா அந்த மோடிக்கா கேரண்டி இல்ல, மோடிக்கா ஜூம்லா தான் இருக்கு.
மோடியின் வான வேடிக்கைகள் மட்டும்தான் இருக்கே தவிர அந்த வான வேடிக்கையும் ஏழைகளின் வீட்டு கூரையை எரிக்கக்கூடிய வான வேடிக்கையாக தான் இருக்கே தவிர அவர்கள் வீட்டில் ஒளியை ஏற்றக்கூடிய வான வேடிக்கையாகவும் இல்லை.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.